ரமலான் என்பது நன்மைகளின் கடல் அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் ரமலான் என்பது சூப்பர் மார்க்கெட் எல்லாம் இலவசம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்க தயாராக இருக்கிறார் ஆனா சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போய் எதை வேண்டாலும் எடுத்துக்கங்க சொன்னா நம்மால் எதை எடுக்கிறதுங்கிறதுல குழப்பமா இருக்கிற இல்லையா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உள்ளே திலாவத்தை வைத்திருக்கிறான் திக்ரை வைத்திருக்கிறான் அதுக்கார்களை வைத்திருக்கிறான் தான தர்மங்களை வைத்திருக்கிறார் ரமலானுக்குள்ளே எல்லாம் இருக்கிறது இப்ப எதை எடுப்பது என்று சிக்கலாக இருக்கிறது இது ஒரு அழகான சூப்பர் மார்க்கெட் ரமலான் தங்க மாளிகை என்றால் தவறே இல்லை ஒரு தங்க மாளிகையிலே நீங்க எதை வேணாலும் ஃப்ரீயா இன்னைக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டா நம்மால் ஒரு ஆள் பள்ளியாச்சல உட்காந்துருக்குமே பக்கத்தில் கடையை திறந்து எது வேணாலும் ஃப்ரீயா எடுத்துட்டு போங்கன்னா அதை விட விலை மதிப்புள்ள நியமத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலானில் வைத்திருக்கிறார் இதற்குள்ளே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செய்கிற நியமத்துக்களை அளக்க முடியாது ஒரு பத்து செய்திகளை மட்டும் ரமலான் குறித்து உங்களிடத்தில் நான் பதிவு செய்வேன் அன்பிற்குரியவர்களே இந்த ரமலான் பெருமானார் சொன்னார்கள் இந்த உம்மத்திற்கு தஸ்ரீப் அந்தஸ்தை உயர்த்தி தரும் போன ரமலானை விட இந்த ரமலானை அடைந்திருப்பவர் மலக்குகள் யாரை பார்த்து பெருமை கொள்கிறார்கள் தெரியுமா இவர் ஐம்பத்தஞ்சு ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் எழுபத்தி ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் இவர் நாற்பத்தி ரமலானை பயன்படுத்தி இருக்கிறார் மழக்குகள் எதை வைத்து கணிக்கிறார்கள் ஒருவரின் அந்தஸ்து உயர்வு இல்லையா இவர் நாற்பது ஹஜ்ஜு போயிருக்கிறாரு முப்பத்தி ரெண்டு ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு சொல்றோமா இல்லையா நம்ம துனியாவினுடைய பாஷையில இவருக்கு முப்பத்தி கடை இருக்கு இவருக்கு நாற்பத்தி ஹோட்டல் இருக்குது என்று சொல்லுகிற போது அந்தஸ்து உயர்கிறது இதைப் போன்று மழக்குகள் யாரை உயர்வாக கருதுகிறார்கள் என்றால் யார் எத்தனை ரமலானை பெற்றிருக்கிறார்களோ அதை கவனித்து மழக்குகளிடத்தில் உயர்வு நிறைய ரமலானை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவாங்க நன்றிற்குரியவர்களே காரணம் எந்த அமல்களுக்கும் இல்லாத சிறப்பு ரமலானுக்கு இருக்கிறது நோன்புக்கு இருக்கிறது சில அமல்களுக்கு ஒன்னுக்கு பத்து அல்லாஹ் குடும்பம் அமஞ்சாவில் ஹாசனத்தை பழகு ஹசுரம்சாலிகா ஒன்னுக்கு பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை ஓதுனா சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு எழுவதாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழு கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்று செய்தால் ஏழாயிரமாக கிடைக்கும் சில நன்மைகள் இருக்கிறது ஒன்றுக்கு ஏழு லட்சமாக கிடைக்கும் நோன்பு இதில் எந்த வகை ஒன்றுக்கு பத்தா எழுபதா ஏழுநூறா ஏழாயிரமா ஏழு லட்சமா இல்லை நோன்புக்கு கூலி அல்லா சொல்லுகிறான் நானே கூலி என்கிறார் முதலாளி வேண்டுமா முதலாளி தருகிற பணம் வேண்டுமான்னு கேட்டாக்க நம்ம எதை சொல்லுவோம் அறிவாளி யாரு எனக்கு முதலாளியே கிடச்சிட்டா வேலை முடிஞ்சுச்சு எல்லாமே கிடைச்ச மாதிரி நோன்புக்கு நானே கூலி அண்ண அசோமுள்ளி அண்ணன் அஜஜிபிகே நோன்பு எனக்காக இந்த என் அடியான் வைக்கிறான் அதற்கு நானே கூலியாக மாறிவிடுகிறேன் என்று ரொம்ப சொல்லுகிறான் அதனால நோன்பை போன்று ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியது உலகத்தில் எதுவுமே இல்லை இரண்டாவது சகாபாக்கள் கேட்கிறார்கள் அயுல் அமாலி அஃபுலல் அமல்களிலேயே சிறந்த அமலை சொல்லுங்கள் நாயகமே எந்த அமல் ரொம்ப சிறப்புக்குரிய அமல் நாயகமே என்று கேட்கிற போது பெருமனா செல்லல்லாக அழிவு செல்லம் சொன்னார்கள் நோன்பு சூமு நோன்பு வையுங்கள் பலா லகு அதற்கு நிகராக உலகத்தில் வேறொரு அதுக்கு நிகரா வேற எந்த இபாதத்தும் இல்லை என்று சொல்லி இருக்கிற போது நம்ம வைக்கணுமா இல்லையா நம்ம காலேஜுக்கு படிக்கிற பையனுக்கு படிக்கிற பையன் பாலிகானவர்கள் அத்துணை பேர்களும் நோன்போய் தீர வேண்டும் மருத்துவர்கள் சில நோய்களுக்கு வைக்கக்கூடாது என்று தடுத்திருந்தால் பால் குடி பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது பால் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் கர்ப்பமான பெண்களுக்கு அனுமதி இருக்கிறது நோன்பை விடுவதற்கு மற்றவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி இல்லை கடுமையான சுகர் பேஷன் மருத்துவர்கள் நோன்பை விட்டுத்தான் தீர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இதுபோன்று தவிர்க்க முடியாதவர்களை தவிர மற்ற எல்லோருமே நோன்பு நோற்றே தீர வேண்டும் வன்மையாக பேசுகிறது ஆனா படிக்கிற பையன் நோன்பு விளங்குமா அவன் பரிச்சை விட்டுட்டு வருவான் ஆனா அல்லாவும் ரசூலும் சொல்றாங்க நோம்பு வச்சா நல்லா பரிச்சை எழுதுவான்னு இதா மலகத்தில் மதத்து நாமத்தில் பிக்கிரச்ச வயிறு நிரம்பி விட்டால் சிந்தனை உறங்கிவிடும் பசி எப்பொழுது இருக்கிறதோ சிந்தனை எப்பொழுதுமே விழிப்பாக இருக்கும் நோம்பு வச்சுட்டு போய் பரிச்சை எழுது அல்ல உனக்கு சிந்தனையை தருவான்னு மார்க்க சொல்லுது இவன் வந்து நம்மால் என்ன செய்யறான் நோம்பு வச்சுட்டு போன பரிச்சை எழுத மாட்டான் அல்லாஹ் அன்புக்குரியவர்களே மூன்றாவதாக பெருமனார் செல்லல்லாக இளைவ செல்ல அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அசோமு ஜுன்னா கேடயம் போர்க்களத்திலே ஒரு மனிதன் கேடயம் வைக்கிற மனிதனுக்கு பாதுகாப்பு உறுதி எதிரிகளை கேடயத்தால் தடுத்துக் கொள்ளுவான் நோன்பை பற்றி பெருமானார் சொல்லுகிற போது இது இவனுக்கும் நரகத்திற்கும் இடையிலே உள்ள கேடயம் நோன்பாளிகளை சைத்தானால் தொட முடிவதில்லை என்று பெருமனார் செல்லல்லாக அழிவ செல்ல மனவர்கள் இதை கேடயமாக சித்தரிக்கிறார்கள் பாவத்தில் இருந்து ஒரு மனிதனை தடுக்கிற கேடயம் என்று பெருமனார் செல்லல்லாக அழைக்க செல்ல அவர்கள் நோன்பை குறித்து பேசுகிறார்கள் சுலைமானுல் ஜனி அப்படின்னு ஒரு பெரியவர் இருந்தார் அவர் பாடம் நடத்துறதுல கில்லாடி பாடம் நடத்துகிற போது ஒருவர் வந்து கேட்கிறாரு நான் அப்பப்ப சின்ன சின்ன தப்பு செய்யறேன் அதுக்கு என்ன செய்ய கே நோன்புக்கோ போயிட்டார் மாணவர்கள் அமர்ந்து இன்னொருத்தர் வந்தார் என்ன செய்யட்டும் ஒரு மாணவர் எழுந்து கேட்டார் எனக்கு நல்ல பாட வரணும் என்ன செய்யட்டும் நோன்பு வச்சுக்கோ அன்பை பெற வேண்டும் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்ன செய்யட்டும் நோம்பு வச்சுக்கோ அப்ப ஒரு மாணவர் கேட்டார் உங்களுக்கு பதில் தானே எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் தான் சொல்றீங்க சொன்னார்கள் நான் சொல்லவில்லை நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள் பாவத்தில் இருந்து விலகுவதற்கு என்ன வழி என்று கேட்கிற போது நோன்பை சொன்னார்கள் ஒரு மனிதனுக்கு அறிவை வளர்ப்பது எது என்று கேட்கிற போது பெருமானார் செல்லல்லாக வழிவச் செல்லும் நோன்பு கொள்ளுங்கள் என்றார்கள் வறுமையை எது போக்கும் என்று கேட்கிற போது பெருமானார் நோன்பு வைத்துக் அருள் கிடைக்கும் நட்பு கிடைக்கும் வறுமை போகும் என்றார்கள் எல்லாத்துக்கும் நாயகம் சொன்னார்கள் அதனால் நான் சொல்லுகிறேன் சுலைமானுல் ஜனி ரஹமத்துல்லாஹி தாலா சொல்லுகிறார்கள் நாலாவதா சொன்னாங்க மொத்த பொறுமையும் சேர்த்து நோம்புக்குள்ளே எல்லாம் வைத்திருக்கிறான் சபர் இல்லையா சபர்ல பல வகை இருக்கிறது சபர்ல தான் ஓடிட்டு இருக்குது இல்லையா சபர் மட்டும் இல்லைன்னு சொன்னா வீட்டில் ஒரு ஆம்பளை மனைவியோட வாழ்ந்துருவான ஒரு மனைவி இந்த மனுஷனோட வாழ்ந்துருவான அவ்வளோ பிரச்சனைகள் சமூகத்திலும் குடும்பத்திற்குள்ளும் மாசியா அகு மூன்று சேர்ந்ததுதான் வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டுமானால் பொறுமை வேண்டும் தொழுகணும் தொழுகைக்கு பொறுமை இல்லாம கூடுமா நம்ம நினைச்ச நேரம் தொழுக முடியாது தொழுகைக்கு பொறுமை தேவை நோன்புக்கு பொறுமை தேவை ஜக்காத்துக்கு தேவை ஹஜ்ஜுக்கு தேவை மொத்த தேவையும் ஹஜ்ஜிலே இருக்கிறது பொறுமை சொல்லும் போதே மூட்டை மூட்டையா பொறுமையை தூக்கிட்டு போங்க என்று சொல்லுகிறோம் இல்லையா அப்ப வணக்க வழிபாட்டுக்கு பொறுமை தேவைப்படுகிறது மாசியத்தில் பாவத்திலிருந்து பாவத்தில் பாதுகாப்பை பெறுவதற்கு பொறுமை தேவைப்படுகிறது பாவங்கள் கொட்டி கிடக்கிறது பாவங்கள் கொட்டி கிடக்கிறது நம்ம கொஞ்சம் லேச அசந்தம்னா பாவத்துக்குள்ள விழுந்துருவோம் அந்த அளவிற்கு உலகம் முழுக்க பாவம் நிறைந்திருக்கிறது அப்ப பாவத்திலிருந்து நீங்குவதற்கு பொறுமை சோதனைகளும் நிறைந்த காலம் சோதனை பிள்ளையால் ஏற்படுகிறது பக்கத்து வீட்டால் ஏற்படுகிறது பொருளாதாரத்தால் ஏற்படுகிறது சமூகத்தால் ஏற்படுகிறது அரசியல் சூழ்ச்சியால் ஏற்படுகிறது இவ்வளவுலையும் ஒரு மனிதன் பொறுமையாக இருக்கிறானே இந்த எல்லா பொறுமையும் நோன்புக்குள் இருக்கிறது அதனால் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா இன்னமா யஃபஸாபினூன் அஜ்ருஹும் பி غைர் பொறுமையாளர்களுக்கு கணக்கில்லாத கூலி வேற எல்லாத்துக்குமே கணக்கு இருக்கு ஒரு ஆயத்து ஓதுناக்கா ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை கணக்கு இருக்கிறது கணக்கே இல்லாத கூலி எதற்கு இருக்கிறது என்றால் அல்லாஹ் ரபல் ஆலமீன் பொறுமைக்கு வைத்திருக்கிறார் நோன்பு முழுகை பொறுமை காலையிலிருந்து மாலை வரை அடியான் பொறுமையோடு இருக்கிறான் பசியோடு நம்ம பக்கத்தில் இருக்கிறான் துடிக்கிறான் தவிக்கிறான் எப்படி இருக்கும் நமக்கு பாசமான புள்ள எல்லாமே பக்கத்தில் இருக்கு வேகமா எடுத்துக் கொடுப்போமா இல்லையா பசவான புள்ள பசியால் துடிக்கிற போது நாம் துடித்து போகிறோம் தன் கையால் படைத்த இந்த அடியால் நோன்பு வைத்துக் கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் அல்லா என்கிற போது அல்லாஹ் ரபுலாரின் துடியாய் துடிக்கிறார் எனக்காகவே என் அடியால் நோன்பு வைத்திருக்கிறான் அவன் கேட்பதை கொடுத்து விடுங்கள் கொடுப்பதா என் ஹசானாவில் இருந்து கடுகளவு கூட குறையாது அல்லாஹ் ரபுலாரின் சொல்லுகிறார் அல்லாஹ் அஞ்சாவது பாவங்களை நீக்கும் இந்த நோன்பு பாவங்களை நீக்குகிற ஆற்றலை அல்லா கரபு ஆலமின் நோன்புக்கு வைத்திருக்கிறான் நிறைய பொருட்கள் பாவத்தை நீக்கும் சின்ன சின்ன பாவங்களை அகற்றும் ஆனால் நோன்பை போல பாவத்தை அகற்றக்கூடியது எதுவுமே இல்லை எல்லா கஃபாராவளையும் பாருங்க எல்லா கஃபாராவளையும் குற்றங்களுக்கான பரிகாரம் அத்தனை அல்ல நோன்பான் சொல்லுவான் ஒரு ஆள் நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நோன்பை முடிச்சிட்டாரு நோன்பு வச்சுட்டுருக்கும் போதே ஒரு நண்பர் சொல்கிறார் ரெடியாக தண்ணியை குட்ற பாத்துக்கலாம் இவன் தண்ணியை குடிச்சுட்டு வேணும்னே வேலும்னே நோன்பை முறிச்சால் ஒரு நோன்பை முறித்ததற்காக அறுபது நோன்பு வைக்க வேண்டும் சத்தியம் செய்கிறான் சத்தியத்தை முறித்து விட்டான் அதற்கு கப்பறாவாக நோன்பு வைக்க வேண்டும் அல்ல எல்லாத்துக்கும் பாவத்துக்கான கப்பாரா நோன்பு பத்து நோன்பு வையுங்கிறான் குர்பானி கொடுக்க மறந்துட்டார் ஹஜ்ஜுக்கு போய் காசு இல்லை அங்க மூணு நோன்பு போய் இங்க வந்து ஏழு நோம்பு போய் பத்து நோம்பு வைக்கணும் பாவத்திற்கான பரிகாரம் அத்தனையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நோன்பாக வைத்திருக்கிறான் என்றார் பாவத்தை நீக்குவதில் நோன்பை விட சிறந்தது எதுவுமே இல்லை அதனாலதான் பெருமாள் செல்லல்லா கோலிவச்சல சொன்னாங்க நாளை நரக நெருப்பை அணைக்கிற ஃபயர் சர்வீஸ் தெரியுமா நரக நெருப்பை சாதாரணமான நெருப்பு அணைக்கிறதுக்கே நம்ம படுற பாடு இல்லையா எல்லாம் அணைஞ்சு போனதுக்கு பின்னாடி எல்லாம் எரிஞ்சு போனதுக்கு பின்னாடி பயிற்சி ரீஸ் வரும் என்ன ஆச்சு அப்படிங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு என்ன ஆகிறதுக்கு இருக்கு ஆனா நோன்பு இருக்கிறதே நரக நெருப்பை அணைக்கிற ஆற்றல்

ஒரு போலீஸ்கார் புடிச்சுட்டா கூட சிபாரிசுக்கு இந்த மாதிரி புடிச்சாச்சுங்க எனக்கு கமிஷனர் தெரியும் அவன் அதுக்கு மேல சொல்றான் அன்புக்குரியவர்களை கொஞ்சம் எண்ணி பார்க்கிறோம் சிபாரிசுக்கு ஆளை நாம் தேடுகிறோம் சிபாரிசு எவ்வளவு இந்த உலகத்தில் முக்கியம் நாளை மறுமையில் அல்லாஹுவிடத்திலே சிபாரிசு செய்யக்கூடியது எது தெரியுமா ரெண்டே ரெண்டு தான் ரமல்லான் குரான் ரமலானிலே குரான் இறங்கியது இந்த குரானும் ரமலானும் அல்லாஹவிடத்திலே பரிந்துரை செய்யும் அல்லாஹ் எனக்காக வேண்டிய நோன்பு வைத்தான் எனக்காக வேண்டிய குரான் உன்னுடைய கலாமை ஓதினான் உனக்காக ஓதினான் உனக்காக நோன்பு நோற்றான் அதனால் இவனுக்கு நீ சொர்க்கத்தை கொடு என்று பரிந்துரை செய்யும் பரிந்துரை செய்கிற ஆற்றல் அதற்கு இருக்கிறது ஏழாவதாக சொர்க்கம் தொழுகைக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை ஜக்காத்துக்குன்னு தனி ஒரு சொர்க்கம் இல்லை மொத்த சொர்க்கம் எட்டு சொர்க்கம் இருக்கு மொத்த சொர்க்கம் எட்டு சொர்க்கம் ஜன்னத்துல் சுர்தோஸ் தாரு சலாம் ஜன்னாத்தி அதுன் ஜன்னத்தி மகுவா தாருல் ஹுல் தாருல் ஹைவான் மக்காதே சிது ஜன்னத்துன் நைம் என்று எட்டு சொர்க்கம் ஆனா இந்த நோம்பாளிக்கு மட்டுமே அல்லா ரையான் ஜன்னத்துள் சிறுதோசுக்குள்ளே ஒரு தனி சொர்க்கம் ஏற்கனவே பெரிய பாபு ரையான் ஒரு வாசல் இருக்கிறது ஒரு பெரிய கம்யூனிட்டி இல்லையா உள்ள நிறைய நிறையா இருக்கும் அதே மாதிரி ஜன்னத்துள் சிறுதோசுக்குள்ள இருக்கிற பெரிய வில்லா எதுனா அந்த ரையானில் நோன்பாடிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது லா எது குருஹா இல்ல சோ நோன்பாளிகளுக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுக்கிற சொர்க்கம் நிறைய பேரு நம்மடைய பிள்ளைகளுக்கு பேர் வச்சிருப்போம் ஐயான் சொல்லி ரையாண்ட தாகம் தீர்க்கும் சொர்க்கம் அதுக்கு பேரே ரையான் தாகத்தை தீர்க்கும் அந்த சொர்க்கத்துக்குள்ள போயிட்டா தாகமே எடுக்காது அவ்வளவு அற்புதமான சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வைத்திருக்கிறான் எட்டாவதாக மாசுராட்சி அஸ்ஸா இமௌனவர் சா இம்மா ஆத்தல்லாஹ்லோகம் ஆகிரத்தன் மாஜிரனா ஒரு பத்து பேர்த்து அல்லாஹ் சொல்லிட்டு வர்றான் அதுல நோன்பு வைக்கிற ஆண்கள் நோன்பு வைக்கிற பெண்களுக்கு அல்லாஹ் பாவங்களை எல்லாம் மன்னிக்கத் தயாராகிவிட்டான் பாவ மன்னிப்பை கொடுப்பதில் இதற்கு நிகர் உலகத்தில் எதுவுமே இல்லை ஒன்பதாவதாக இந்த உம்மத்தை ரொம்ப கடைபிடிக்க வேண்டியது அசருலேருந்து மகரிபு வரைக்கும் இருக்கிற நேரம் இருக்கா இல்லையா நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள நேரம் நூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள நேரம் நோம்புல அசட்டு மதுரை கேட்டதெல்லாம் கிடைக்கும் நம்மளால கஞ்சியும் வடையுமா கேக்கு கேட்கிறதெல்லாம் கிடைக்கிற நேரம் அந்த நேரம் அல்லா முதல்வானத்தில் இறங்கி கொண்டு என்ன வேண்டும் என்று அல்லா கேட்கிறார் நம்ம துவாவுக்கு கையை ஏந்தும் போது அஜித் உங்களுக்கு வட வேணுமா சமோசா வேணுமா நவுது பில்லா இல்லையா நம்ம சமூகம் அவ்வளவுதான் விளங்கி வச்சிருக்கு அந்த அசர்ல இருந்து மகரி போரை இருக்கிற நேரத்தை விக்கிரிலேயும் தஸ்மீகிலேயும் துவாவிலேயுமே கழிக்க வேண்டும் இதை நீங்க பாடமாக எடுத்து செல்ல வேண்டும் அசர்டு மகரி நோன்பு வச்சுட்டு அந்த நோன்பு திறக்கிற நேரத்தில் ரெண்டு சந்தோஷம் ரெண்டு சந்தோஷம் ஒன்று நோம்பு திறக்கும் போது அந்த கூலா இல்லையா அந்த சர்பத்தை குடிக்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு ரெண்டு மடக்க குடிச்சிட்டு என்ன ஆனந்தம் அதே மாதிரி அல்லாஹுவை சந்திக்கிற போது நீ நோன்பு வைத்ததற்கு நான் கூலியாக கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கொடுப்பானா இல்லையா அப்ப அவன் ஆனந்தம் அடைவானா இரண்டு சந்தோஷம் நோன்பிலே உண்டு ஒன்று நோன்பை திறக்கும் போது இன்னொன்று ரப்பை சந்திக்கும் போது அதற்கான கூலியை பெறுகிற போது என்று பெருமனார் சொல்லி காட்டுகிறார்கள் அதனால அசர்த்தும் மகரில் நாம ஹஜ் செஞ்சு ஆஜியார் இழுக்கக்கூடாது கஞ்சியிலையும் வடையிலையும் கவனம் இருக்கக்கூடாது கவனம் முழுக்கள் நிறைவாக பெருமனார் சொன்னார்கள் மூணு பேர்களுடைய துவா எது கேட்டாலும் கிடைக்கும் எது கேட்டாலும் ஒன்று துவா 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 முசாஃபிர் பயணத்தில் இருப்பவர்களின் துவா பயணம் போயிட்டு இருக்கிறவர் என்ன கேட்டாலும் அல்லாஹ் குடும்பம் அப்ப நோன்பாளியினுடைய துவாக்கள் அப்ப இந்த மாசம் முழுக்க அல்லாஹிடத்தில் நிறைய கேட்டு பெற வேண்டும் அல்லாட்ட இல்லை என்றே சொல்லாத மனம் படைத்த அபுல் ஆலமின் இந்த மாதத்தில் குடும்பத்துக்காக சமூகத்திற்காக ஒற்றுமைக்காக நிறைய கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது அல்ல பயன்படுத்துபவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் வேண்டும் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன டிப்ஸ் ஒரு சின்ன செய்தியை நம் வாழ்நாளில் அமலுக்காக எடுக்க வேண்டும்

நினைவாற்றலை அல்லாஹ் அதிகமாக்குகிறான் அழிலளி அல்லாவுக்கு மறக்காத கல்வி ஞானம் வருவதற்கு என்ன காரணம் என்றால் நாம நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்காமலே வளர்த்திருக்கிறோம் அதிச நூட்களிலே பதிவாக இருக்கிறது எண்பது தடவை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா மீறி போன பத்து நிமிஷம் ஆகுமா உட்காந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓதுனா அது இந்த எல்லாம் பயன்படுத்தி ஓதுனா அல்லாஹுவினுடைய அருளை நிறைவாகப்பட்டுவிடலாம்